உலகெங்கும் வாழும் devotee nation plus நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திர அன்பர்கள். இந்த தனுசு ராசி அப்படின்னாவே வாழ்க்கை ஃபுல்லாக போராடிட்டே இருக்கும் சார், ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் முக்கியம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கம் அப்படி பெயர்ச்சி ஆகப்படுறார். ரொம்ப விசேஷமான பயிற்சி. நீண்ட வருடங்களுக்கு பிறகு, அதாவது ஒரு 12 வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய முக்கியமான பயிற்சி. ஏன்னா குருவுடைய பார்வையெல்லாம் சிறப்பான இடத்துல விழுது. அவர் இருக்கக்கூடிய இடமும் நல்ல இடம், சமசப்தம ஸ்தானத்தில் இருக்க போறாரு. அந்த குரு 7ஆம் இடத்துல இருந்து அவருடைய பார்வையாக உங்க ராசிக்கு 11ஆம் இடம், உங்க ராசி மற்றும் 3ஆம் இடத்தை பார்க்க போறார். இந்த மாதிரி அமைப்பு வாழ்க்கையில எப்பவுமே வராது உங்களுக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது அடுத்த ஒரு வருஷத்துக்கு. சார் இதெல்லாம் நடந்துருமா, இதெல்லாம் உண்மையா, நீங்க தான் சொல்றீங்க, நடக்கலாம், உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன் சார். கண்டிப்பா ஃபோன் பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும். என்னன்னா உங்க ராசியாதிபதியை 7ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு. அப்போ ஒரு மாற்றத்தை நோக்கி நகர போறீங்க, லாபத்தை நோக்கி நகர போறீங்க, சந்தோஷத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. இந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கும்போது கேட்டீங்கன்னா, நீங்க நினைச்ச விஷயங்கள்ல வெற்றி உண்டு. முதல்ல பார்த்தீங்கன்னா தொழிலில் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறி வரீங்க. நிறைய கடன், நிறைய அவமானம், நிறைய இடத்துல பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. தொழில சரியா இல்லை, வேலை செஞ்சவங்களுக்கே சம்பளம் சரியா கொடுக்க முடியல சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த லாபம் அதிகமாகி உங்களுடைய கடன் பிரச்சனை குறைஞ்சி நல்ல பெரிய லெவல்ல தொழில் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதை பயன்படுத்திங்க. நிறைய தனுசு ராசி என்பதுனா நான் நேர்மையாக இருப்பேன், கரெக்டாக இருப்பேன், அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன்னு சொல்லி கடைசியில் ஏதாத்தையும் விட்டுட்டு போயிடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நிறைய லாபம் வரும், அதை கரெக்டாக பயன்படுத்தி உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்துக்குங்க. அடுத்த பிஸ்னஸ் புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். காரணம்னா உங்கள் ராசியும் பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ், ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரும். அதெல்லாம் எடுத்துக்கங்க. ஐயோ ஏற்கனவே கடனில் மாட்டிக்கிட்டேன் சார், இனிமேல் தொழில் பண்ணுற ஐடியா இல்லைன்னு சொல்லி தேவையில்லாமல் அந்த வாய்ப்புகளை நிராகரிக்காமல் இருந்தீங்கன்னா சிறப்பு. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வேலை மாற்றம் உண்டு. அதே மாதிரி வேலை வாய்ப்பு இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. வேலையில் புதுசாக சேரக்கூடியவர்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல பதவிகள் கிடைக்கும், நல்ல பட்டங்கள் கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பு உறுதியாக உண்டு. அதே மாதிரி பேங்க் எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. இப்போ +2 முடிச்சு நீட் எக்ஸாம் எழுதுறீங்க, ஜேஇ எக்ஸாம் எழுதுனா சூப்பராக பாஸ் பண்ணி நல்ல இடத்துல ஒரு காலேஜ் கிடைச்சி செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு.
அதே போல் வெளிநாடு போய் படிக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த தனுசு ராசிக்கு என்ன ஆயிடுனா, இல்லை அப்பா கஷ்டப்படுறாரு, அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு வெளிநாட்டுல போய் படிக்க மாட்டேன், அங்கே போனால் செலவாகும், அதுக்கப்புறம் அப்பா கடனில் மாட்டிப்பாருன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் யோசிக்காம நீங்கள் படிக்கிற வழியை பாருங்க. படித்து சம்பாதிச்சு அந்த சம்பாதிச்சு உங்கள் அப்பாவோட கடனை கட்டுறதுக்கான வழியை பாருங்க. அதை செஞ்சிட்டீங்கன்னாவே சிறப்பு. வெளிநாட்டில் போய் படிங்க. அதே போல் வெளிநாட்டில் போய் படித்து முடித்தவர்கள் நிறைய பேர், ஐயோ இங்கே வேலை கிடைக்குமான்னு தெரியல எனக்கு, நான் இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கேன், இப்போ என் வீசா முடிய போகுதுன்னு சொல்லக்கூடாதுங்க. அமைதியாக இருங்க, வேலையை மட்டும் தேடுங்க. கண்டிப்பாக உங்கள் தகுதிக்கு வேலை கிடைச்சே தீரும். மிக சிறந்த தகுதி படைத்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். கண்டிப்பாக வேலை கிடைக்கும், பயப்படாதீங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலே இருக்கீங்களா, கண்டிப்பாக நல்ல நிலைக்கு வரப்போறீங்க. கொஞ்சம் கஷ்டம் இருக்குதான் செஞ்சுது கடந்த காலகட்டத்தில், அதெல்லாம் தாண்டிட்டீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் கடன் வாங்கிட்டுலாம் போய் வெளிநாட்டில் இருந்து கடனை கட்ட முடியாமல் சில பேர்லாம் இருக்காங்க. சில பேர் அங்கே சம்பாரிச்சு இங்கே ஊரில் வாங்கின கடனை கட்டிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. அந்த பிரச்சனைலாம் தீரப்போகுது. அதே போல் வெளிநாட்டில் சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல சந்தோஷமாக இருந்து அவங்களுக்கு திடீர்னு வேலை வாய்ப்பு பறி போயிருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா கம்பெனி மூடி இருப்பாங்க, இல்லை லாக்டவுன் ஆகிருக்கும், இல்லை வேலையில் ஏதாவது தொந்தரவு வந்து வெளில வர மாதிரி சூழ்நிலைலாம் வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்குது. அதே போல் குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறனால திருமணம் சார்ந்த விஷயங்களை நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும், நல்ல ஒரு வரன் வரும். மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க, லேட் பண்ணாதீங்க. அடுத்த ஒரு வருஷத்துல கல்யாணத்தை பண்ணிருங்க. அந்த எந்த ஏஜ் கேட்டகரி இருந்தாலும் சரி, நிறைய தனுசு ராசி என்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, செட்டில் ஆனதுக்கப்புறம் பண்றேன், செட்டில் ஆனதுக்கப்புறம் பண்றேன்னு சொல்லி தான் கடைசி பேர் லேட்டாக வந்துட்டீங்க. ஏற்கனவே 30 தாண்டிட்டீங்க, 35 தாண்டிட்டீங்க சில பேர். அவங்கெல்லாம் லேட் பண்ணாமல் திருமணம் செய்வது சிறப்பு. சின்ன வயசுல இருக்கவங்களாம் உடனே திருமணம் பண்ணுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. செட்டில்மெண்ட் ஆகிறது, செட்டில் ஆகிறது அப்புறம் யோசிக்கலாம். ஏன்னா திருமண வாய்ப்புகள் எல்லா காலகட்டத்திலும் வராது. அதே போல குழந்தை சம்பந்தமான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தனுசு ராசியில கூடிய மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் எப்பவுமே குழந்தை சம்பந்தமான விஷயத்துல ஒரு தடைகள் இருக்கும், தாமதம் ஏற்படும். அதெல்லாம் பத்தி யோசிக்காதீங்க. அது உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கு நல்லாவே இருப்பீங்க. குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வழியை பாருங்க. குழந்தைக்கு வரல அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான முயற்சி செய்யுங்க. செஞ்சிட்டீங்க அப்படின்னா உறுதியா உங்களுக்கு குழந்தை பேரு உண்டு. அதே போல இந்த உங்க ராசியை குரு பகவான் ராசியாதிபதியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கதான் செஞ்சு தனுசு ராசிக்கு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நிறைய பேருக்கு டைவர்ஸ், பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பிரிஞ்சு போயிட்டேன், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என் கணவர் விட்டுட்டு போயிட்டாரு, என் மனைவி விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு உண்டு. சில பேர் கோர்ட்ல டைவர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப டைவர்ஸ் கிடைக்குமா சார், எனக்கு சேர்ந்து வாழ்றதுலாம் விருப்பம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு உறுதியா கிடைக்கும். அடுத்த ஒரு திருமண வாய்ப்புகளும் தேடி வரும், அதையும் கண்டிப்பா பண்ணிக்கங்க. இல்லை இல்லை ஏற்கனவே முதல் வாய்ப்பே இப்படி ஆகி போச்சு, நான் இனிமேல் திருமணம்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மூல நட்சத்திரம் உத்திராட நட்சத்திர அன்பர்கள். அது மாதிரி இல்லாம திருமண வாய்ப்புகள், அடுத்த திருமண வாய்ப்புகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் வரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் வரும், நிறைய பண வரவுகள் உண்டு, நீங்கள் நினச்ச விஷயம் நடக்க போகுது. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய நன்மைகள் உண்டு, குழந்தை பேர் உண்டு, திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லேருந்து ஒரு தீர்வு வரும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு 10லேருந்து 12 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொடுக்கக்கூடிய, முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய, முக்கியமாக பார்த்தீங்கன்னா நினச்ச விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் ப்ராப்பரான ரூட்டில் அதை ஃபாலோ பண்ணி போகணும், ரொம்ப முக்கியம். அதுதான். இல்லை எனக்கு கொஞ்சம் லேட் ஆகட்டும், நான் அதை பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா திருப்பி உங்களை காப்பாற்றுறதுக்கு கடவுளே வந்தாலும் முடியாது. அதனால் இந்த குரு பெயர்ச்சியில் நிறைய மாற்றம் வரும், அதை கரெக்டாக எடுத்துகிட்டு செயல்படுவது மிக மிக சிறப்பு.
தனுசு ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி மே மாதத்துக்கு மேல குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்க்க போறோம். அதாவது தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். அப்போ உங்க ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமரப்போகிறார். கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ல உட்கார்ந்து நீ பல நாட்களாக சிந்திச்சு சிந்திச்சு முயற்சி பண்ணி முடியாமல் போன நிறைய விஷயங்கள் குரு பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்தனே அது நடப்பதற்கான வாய்ப்புகளை உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவான் செயல்படுத்தி தருவார். இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. இது நான் வந்து பொதுவான விஷயமா சொல்லலை, உண்மையிலே கிரகங்கள் ரீதியாகவே சொல்கிறேன். கிரகங்களுடைய ஆற்றல் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான செயல்பாடுகளை செயல்படுத்தி தருகின்றன. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 1ஆம் இடத்ததிபதி மற்றும் 4ஆம் இடத்ததிபதி. மீன ராசிக்கும் குரு பகவான் தான் அதிபதி. அவர் 7ஆம் இடத்துல அமர்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, அவர் 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான ஸ்தானங்களை என்னென்ன ஸ்தானங்களை பார்க்கிறார் என்பதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீடான உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடான துலாம் ராசியை தன்னுடைய 5ஆம் பார்வை மூலமாக பார்க்கிறார். அதுக்கப்புறம் சமசத்ம பார்வை என்று அழைக்கக்கூடிய 7ஆம் பார்வை மூலமாக உங்கள் ராசியவே பார்க்கிறார். அடுத்து 9ஆம் பார்வை, விசேஷ பார்வையில் 9ஆம் பார்வை மூலமாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே கடந்த ஒரு 2.5 வருட காலமாக உங்களுடைய ராசியில் 3ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்தாரு. இப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு, 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். அர்த்தாஷ்டம சனி பகவானாக இடமாற்றம் அடைகிறார் 2025 மார்ச் எண்டுலாம் சொல்லி பார்த்தோம். இது சனி பயிற்சி வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருப்போம். ஸோ அப்போ சனி பகவானும் மூன்றாம் இடத்துலேருந்து நகர்ந்துட்டார். அப்போ அந்த நகர்ந்த இடத்த குரு பார்க்காரு. கொஞ்ச நேரத்தில் ராகு வராரு. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட செயல்பாடுகளை குரு பார்வை மூலமாக கொஞ்சம் மட்டுப்படுத்த முடியும். அப்போ உங்களுக்கு ரொம்ப அற்புதமான செயல்பாடுன்னு சொல்லி இதை வச்சு தான் சொன்னேன். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப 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 முக்கியம். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் மூன்றாம் இடத்த அதிபதி வலிமையாக இருக்காரோ, மூன்றாம் இடம் மிக சிறப்பாக இருக்கோ, அப்போ அவர்கள் முயற்சியில் வெற்றி பெறுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. முயற்சியில் வெற்றினா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ விஷயமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ போராட்டமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, நான் போராடி வெற்றி பெறுவேங்கிற தன்னம்பிக்கையும் தைரியமும் மூன்றாம் இடத்தை தான் உறுதிப்படுத்த முடியும். ஒரு மனிதனுடைய ஆண்மை தன்மையை, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஆண்மை திறமை, ஆண்மை தன்மையை உறுதிப்படுத்துவதே மூன்றாம் இடம் தான். அப்படிப்பட்ட மூன்றாம் இடத்தை குரு பகவான் உங்களுடைய செயல்பாடுகளில் மாற்றத்தை கொடுக்க போகிறார். இப்போ மூன்றாம் இடம் வலிமைப்படுத்துவது மூலமாக உங்கள் முயற்சிகளில் பலவிதமான வெற்றிகள் உண்டு. பல நாட்களாக பல பிரச்சனைகளையும் பல குழப்பங்களையும் சந்தித்து வந்த உங்களுக்கு ஒரு நிதானமான தன்மை வரும், நிதானமான செயல்பாடு வரும். அந்த செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப் போகிறது. குலதெய்வமே தெரியலன்னு சொல்லி வருத்தப்படுகின்ற தனுசு ராசி என்பவர்களுக்கு உங்கள் குலதெய்வம் கண்டுபிடித்து அதன் மூலமாக வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுகின்றன. கலைத்துறையில் பணிபுரியும் நம்மளுடைய தனுசு ராசினியர்கள் கலைத்துறையில் நல்ல ஒரு மதிப்பையும் ஒரு அங்கீகாரத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகின்றன. யாருக்கெல்லாம் காது வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு காது வலி பிரச்சனை உறுதியாக நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு ஆசைப்படுறோம், நகை வாங்கிட்டோம்னா சந்தோஷம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிற நம்மளுடைய தனுசு ராசினியர்களுக்கு புதிய தங்க நகைகள் வாங்குவதற்கான அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய மனைவிக்காகவோ தன்னுடைய குழந்தைகளுக்காகவோ அதிகமான நகைகள் சேர்த்து வைப்பதற்கான யோகங்களும் உண்டாகின்றன. கல்யாணம் முடிச்சிட்டாங்க, கிட்டத்தட்ட அந்த 2.5 வருஷத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையில் எங்களுக்குள்ள ஒரு வேற்றுமை ஏற்பட்டுருச்சு, நாங்கள் பிரிஞ்சிட்டோம், சட்டப்படி விவாகரத்து வாங்கிட்டோம், இல்லை என்னுடைய கணவரோ மனைவியோ இல்லை அப்படின்னு யாரேனும் வருத்தப்பட்டு தனிமையில் போராடி கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகளை குரு பார்வை மூலமாக கிடைக்கப் போகிறது.
கல்யாணமே வேண்டாம், நான் கல்யாணம் முடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஃபீலிங் உள்ளவங்க கூட என்ன பண்ணுவாங்க, இந்த குரு பார்வை மூலமாக கல்யாணம் முடிப்பதற்கான ஆற்றலை குரு பகவான் கொடுக்க போகிறார். உங்களுடைய மூத்த சகோதரிக்கோ அல்லது மூத்த சகோதரனுக்கோ திருமணம் முடிஞ்ச பிறகு தான் உங்களுடைய திருமண வாழ்க்கை தொடங்கணும் அப்படின்னு காத்திருக்கீங்கன்னா, குரு பகவான் மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்ப்பது மூலமாக அவர்களுக்கு விரைவில் திருமணம் முடித்து வைத்து உங்களுக்கும் அந்த காலகட்டங்களில் சரியான உங்களுக்கு திருமணத்துக்குரிய வயதாக இருந்தால் உங்களுக்கும் திருமணம் முடித்து வைப்பதற்கான ஆற்றலையும் செயல்பாடுகளையும் செய்து கொடுக்கிறார். இவ்வளவு நாட்களாக நம்மளுடைய தனுசு ராசினியர்கள் அப்படியே ஒரு மனசுக்கு சோகத்துடன், ஒரு அழுத்தத்துடன், முகத்தில் ஒரு தெளிச்சி இல்லாமல் ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்தீங்கன்னா இனிமே அந்த டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு கிடையாது. உறுதியாக வசீகர தோற்றம் குரு பார்வை மூலமாக மே மாதம் இறுதியிலிருந்து உறுதியாக கிடைக்கின்றன. அப்போ குரு பெயர்ச்சிங்கிறது நம்மளுடைய தனுசு ராசினியர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் அனைத்து விதமான முயற்சிகளில் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்கறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் குரு பகவானுக்கு, நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்துவது, அதே போல் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சென்று வழிபாடு செய்வது, வருஷத்துக்கு 2 முறையாவது இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் உறுதியாக வழிபாடு செய்வது மூலமாக மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் குரு பகவான் உறுதியாக கொடுப்பார் என்று கூறிக்கொள்கிறேன்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வராரு. இது தனுசு ராசிக்கு அதிபதியும் அந்த குரு பகவான் தான். உங்களுடைய ராசி அதிபதி, அடுத்து உங்களுடைய சுகபோக ஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் 7ஆம் இடத்துல அந்த களத்திரத்துல உங்களுக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். நல்ல ஒரு முன்னேற்றங்களும் தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். எந்த இடத்துல நீங்க லாக் ஆனீங்களோ, எந்த இடத்துல நீங்க உங்களை மீட்டெடுக்க முடியாமல் தவிச்சிங்களோ அந்த இடம்லாம் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். பிசினஸ் செஞ்சு செஞ்சு இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரிய தோல்வியை மட்டுமே இது நாள் வரைக்கும் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த பிசினஸ்ல பெரிய அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சின்றது இல்லை. ஏதோ நம்ம பிசினஸ் பண்றோம் அப்படின்னு வெளியில ஒரு பகுமானமா சொல்லிக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கிறீங்களே ஒழிய பெரிய அளவுக்கு அந்த பிசினஸ் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த பிசினஸ் சம்பந்தமான அதிகப்படியான வளர்ச்சியை தான் இந்த காலகட்டம் சந்திக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் பார்ட்னர்ஷிப்லயே போகல அப்படின்றவங்க இந்த காலகட்டம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா யாரையுமே அவ்வளோ சாமானியத்துல நம்பவே மாட்டாங்க. அவர்கள் கிட்ட இவங்க உண்மையா இருந்தா கூட அந்த அளவுக்கு பெரிய அளவுல இவங்க நம்பிக்கை இல்லாதவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா இவர்கள் பட்ட வலியும் வேதனையும் அந்த அளவுக்கு யாரை பார்த்தாலும் உடனே அவர்கள் இப்படிதான் அப்படின்னு கணிச்சு சொல்லக்கூடியவர்களும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். அதனால யாரையுமே சாதாரணமா நம்ப மாட்டாங்க, யாரையுமே ரொம்ப பெரிய அளவுக்கு புகழ்ந்து பேசவும் மாட்டாங்க. அதே சமயம் யாரிடத்துல எப்படி பேசணும் அப்படின்ற மாதிரியான அந்த பேச்சுல வார்த்தைகள்ல ஒரு நிதானமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இவர்களால நிறைய பேர் வாழ்ந்திருக்கிறாங்க. கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களினுடைய சொன்ன சில அறிவுரைகளின் பேரில் நிறைய பேர் அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேறி வந்திருக்கிறாங்க. ஆனா இவர்களினுடைய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் இல்லை. அதை பத்தியும் இவங்க பெரிய அளவுக்கு பொருட்படுத்தவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை வாழ்பவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள். இவர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நான் சொன்ன மாதிரி தொழில் ரீதியாக அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை, அந்த தொழிலே பாத்தீங்கன்னா ஒரு அப்படியே உங்களுடைய டேர்னிங் பாயிண்ட் மாதிரி, உங்களுடைய லைஃப்ல இது ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி, இது வரைக்கும் செய்யாத ஒரு முயற்சிகள் எல்லாத்தையுமே இப்போ தொழில்ல செய்ய போறீங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்ச ஒரு வழிமுறையோட இருந்தீங்க. ஆனா இந்த இடத்துல செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு ஆளாக்க போறீங்க. இவர்களோடு சேர்ந்து பயணித்தால் நம்மளுக்கு நல்ல ஒரு தொழில்ல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு அந்த புரிதல்கள் இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சும்மாவே இல்லாட்டிலும் ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி அந்த வேலையும் கிடைச்சிரும். அந்த அளவுக்கு அந்த வேலையில வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏற்கனவே வேலையை விட்டுட்டோம் அப்படின்றதெல்லாம் யாரும் கிடையாது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் வேலையை விடாம தான் சில வேலைகளை நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. என்னைக்கு வேலையை விடுறீங்களோ அன்னையில இருந்து உங்களுக்கு அந்த ஒரு நிம்மதியான உறக்கம்ன்றது இருக்காது. அதனால அதுக்கு பயந்தே பாத்தீங்கன்னா வேலையை விடவே மாட்டீங்க. சில பேர், அதாவது 100ல ஒரு 10 பேர் வேணா பாத்தீங்கன்னா அந்த வேலையை விட்டு ரொம்ப தெனாவட்டா திரியிற ஆட்களும் இருக்கிறாங்க. இந்த வேலை இல்லைன்னா என்ன, எனக்கு நிறைய வேலைகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியாக ஒரு மன தைரியத்தோடு இருக்கிறவர்களும் இந்த தனுசு ராசி என்பர்கள் தான். அதுல 100க்கு ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த சதவீதம் ஆகப்பட்டது ரொம்ப குறைவுதான். அதனால தெம்போடையும், அதாவது வேலையில நிறைய மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை சந்திக்கக்கூடியவர்கள். இந்த அலுவலகத்துல இவங்க இல்லைன்னா அந்த வேலையை யாராலையும் செய்துக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த வேலையில திறமையை அதிகமாக காட்டுபவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள். இந்த வேலைக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். யாரெல்லாம் உங்களை ஆபீஸ்ல எதிர்த்து நின்னு உங்களை தலைகுனிய வச்சாங்களோ அவர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு கீழ்பணிந்து நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதை கேட்டதுல இருந்து இந்த தனுசு ராசி என்பர்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆஹா, நமக்கு இன்னமே வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவோட இருப்பீங்க. கண்டிப்பா அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில இருந்து, அதாவது இந்த மே மாதத்துல இருந்து உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். வேலையில சரி, அலுவலகத்துல சரி, உங்களுடைய நிரந்தர வேலையிலையும் ஒரு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள். பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கிறீங்க. இப்போ பெரிய பெரிய துறையில, அரசாங்க துறையில டிஃபென்ஸ், நேவி, இன்ஜினியர், டாக்டர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா லாயர்ஸ், இந்த மாதிரியான பெரிய பெரிய உயர் பதவியில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஃபேமிலியோட சில சந்தர்ப்பங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ஃபேமிலியே இல்லை, நான் பார்க்கவே இல்லை, அவங்களோட நான் டிராவல் பண்ணியே ரொம்ப வருஷமா ஆச்சு, அவங்களோட உட்கார்ந்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு, பல மாதங்கள் ஆச்சு அப்படின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகளில் இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்காக சில அந்த ஃபேமிலிக்காக சில நேரத்தை ஒதுக்குவதற்குண்டான ஒரு நேரமாக தான் அங்கதான் அந்த சுகஸ்தானாதிபதி செயல்படுறார். எந்த ஆசையை நோக்கி நம்ம அங்க பயணிக்கிறோமோ அந்த ஆசை நமக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போது. இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய கடன்களை எல்லாத்தையுமே அடைத்து தன்னுடைய ஃபேமிலியில இருக்கக்கூடிய அந்த எல்லா பாரத்தையும் குறைத்து அவங்களுக்கு என்னென்னலாம் நீங்க வச்சிருந்தீங்களோ, பெண்டிங் வச்சிருந்தீங்களோ அது எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தருணம் தான். இந்த ஒரு வருடத்துல நீங்க உழைக்காத உழைப்பே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமா உழைப்பீங்க. நல்ல வருமானம், நிறைய வளர்ச்சிகள், அடுத்து நிறைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம். சொத்துக்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு பாக்கியமே இல்லாட்டிலும் அட்லீஸ்ட் வேற எது மூலமாவது நீங்க அந்த வருமானத்தை உங்களுடைய ஃபேமிலிகளுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனி பகவானும் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த சுகஸ்தானம் மிக பெரிய அளவுல ஆக்டிவேட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பூராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுடைய தொழில் ரீதியாக, உங்களுடைய வேலை ரீதியாக எல்லாப்படியான வளர்ச்சியும், உங்களுடைய குழந்தைகளுக்கு என்னென்ன செலவுகள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நல்ல வாழ்க்கைய ஒரு நல்ல அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா அந்த தனுசு ராசி என்பவர்கள் ரொம்ப வருடமாக கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாச்சு அவங்க வாழ்க்கையை அனுபவிச்சு என்ஜாய் பண்ண காலமே போச்சு, அந்த அளவுக்கு இருந்தாங்க. இப்போ இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்கள் அது எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. அடுத்து உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள், உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் நல்ல வசதி வாய்ப்புகளோட ஒரு ஆடம்பர செலவுகளோடு இந்த பணமே கரைஞ்சாலும் பரவாயில்லன்னா என்னுடைய வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரியாக சில ஆடம்பர விஷயத்துல அதிகமாக நாட்டம் செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது.